മറയൂർ സഹകരണ ബാങ്കിന്റെ ഇലക്ഷനോടനുബന്ധിച്ച് പോളിംഗ് നടക്കുന്ന എൽപി സ്കൂളിൽ എൽഡിഎഫും യുഡിഎഫും തമ്മിൽ തർക്കത്തിൽ ഏർപ്പെട്ടു. എൽഡിഎഫിന്റെ സ്ലിപ്പുകൾ കോൺഗ്രസ് വോട്ടർമാരുടെ കയ്യിൽ നിന്ന് വാങ്ങി കീറിക്കളയുകയാണെന്ന് സിപിഎം ഏരിയ കമ്മിറ്റി അംഗം ശ്രീ ചന്ദ്രൻ ആരോപിച്ചു. കോൺഗ്രസിന്റെ ഭാഗത്തുനിന്ന് ഇങ്ങനെയൊരു സംഭവം നടന്നിട്ടില്ല എന്നും ജനാധിപത്യ രീതിയിലാണ് ബാങ്കിന്റെ വോട്ടിംഗ് നടക്കുന്നതെന്നും മറയൂർ ഗ്രാമപഞ്ചായത്ത് വൈസ് പ്രസിഡന്റ് ശ്രീ ജോമോൻ തോമസ് അറിയിച്ചു.
இது வேண்டாம், அது கூட வீடியோ, வீடியோ கொடுப்பா. இது ஒன்று வீடியோ எடு. இந்த மாதிரி வீடியோ எடு. கீறி போட்டு சில்பெல்லாம் வீடியோ எடு. இந்த மாதிரி கீறி போட்டு சில்பெல்லாம் வீடியோ எடு.
கேமரா எல்லாம் கேமரால
அது என்ன குத்தாங்க? எத்தனை பேர் இருக்கும்? இப்படி எங்க சிற்ப கீறி கிடக்கா? ஒன்று பார்த்துட்டு சொல்லணும்.
அங்க பாருங்க, அங்கிட்டு பாருங்க.
பார்த்துட்டு சொல்லணும். மறையூர் சர்வீஸ் சககர பேங்கினுடைய തെരഞ്ഞെടുപ്പ് இன்னைக்கு நடக்கு. காலையிலேருந்து சமாதானமாக போயிட்டு இருந்த எலெக்ஷனு இப்போ காங்கிரஸுடைய சில ஆளுகளை கொண்டு வந்து எங்களுக்குள்ள சிலிப்பு நாங்கள் கீழே கொடுக்குற சிலிப்பை பகுதியில் வச்சு வாங்கி அதை கீறி போட்டுட்டு அவங்களுக்குள்ள சிலிப்பை மட்டும் கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலை உண்டாயிருக்கு. இது எதை தெரிவிக்கிறதுன்னு சொன்னால், மறையூரில் காங்கிரஸ் சொசைட்டி തെരഞ്ഞെടുപ്പിல் தோற்று போகுன்ற பயத்தினால இப்படி உள்ள குண்டா ஆளுகளை கொண்டு வந்துட்டு எங்களுடைய சிலிப்பை வாங்கி கிழிச்சு போட்டுருக்காங்க. ஆளுகள் வந்து மறையூரில் காங்கிரஸுக்கு எதிராக ஓட்டு போடுறதுக்கு வேண்டி தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுடைய பயந்து தோற்று போகன்ற பயத்தோடு கூடிய அவங்க இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் கடந்த காலங்கள்லையும் மறையூரில் காங்கிரஸ் சொசைட்டியும் பஞ்சாயத்து எப்படி ஜெயிக்குன்னு சொன்னால் இது போல் கள்ள ஓட்டும், அதுபோல் இன்னைக்கு ஒரு ஆள் வந்து ஓட்டு போட வந்த நேரத்தில் அவருக்குள்ள ஓட்டை வேற ஒரு ஆள் போட்டு போயிருக்காரு. அப்போ அது எது காட்டுதுன்னு சொன்னால், அப்போ ரெண்டு கார்டு ஒரே நம்பரில் ரெண்டு கார்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு ஓட்டு போட முடியாமல் திருப்பி போயிருக்கு. அது இல்லாமல் நாச்சிவயலில் தோமஸ் ஒரு ஆள் வந்துட்டு ஓட்டு போட முடியாம திருப்பி போயிருக்கு. அப்படி பல ஆளுகள் வந்துட்டு ஓட்டு போட முடியாம திருப்பி போயிருக்காங்க. இதெல்லாம் எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னால், மறையூர் கோஆபரேட்டிவ் பேங்க்ல அழிமதியும் இது போல கள்ள ஓட்டும் லிஸ்ட்ல கள்ள ஆளுகளை உட்படுத்தி இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. இது எதை காட்டுதுன்னு சொன்னா, முதல்ல சொன்னது போல மறையூர்ல காங்கிரஸ் தோக்கிறதுக்குள்ள ஒரு சம்சாரத்தில் இருக்கும்போது இப்போ ஆளுகளை கொண்டு வந்து சுருக்கமான ஆளுகளை கொண்டு வந்து பல ஏரியாவில் நிப்பாட்டிக்கிட்டு நம்மளுடைய சிற்பம் வாங்கி கீறி போட்டு அவங்க சிற்பம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுக்கு எதிராக நாங்கள் சிஐட்ட பராதி கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது எதை சொல்றோம்னு சொன்னா, ஜனாதிபதி ரீதியில் அல்ல மறையூர்ல தேர்தல் நடக்கிறது, அராஜக ரீதியில் நாங்கள் தேர்தல் நடத்தணும் எங்களுக்குள்ள ஒரு அபிப்பிராயம். நாங்கள் இது பராதி கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா மேல் நடவடிக்கை நாங்கள் போகணும்னு எங்களை தெரிவிச்சோம்.
മുതൽ വളരെ സമാധാനപരമായിട്ടാണ് സർവീസ് കോപ്പറേറ്റീവ് ബാങ്കിന്റെ തെരഞ്ഞെടുപ്പ് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. ആ തെരഞ്ഞെടുപ്പിൽ ഇരു വിഭാഗങ്ങളാണ് മത്സരിക്കുന്നത്. ഇടതുപക്ഷത്തിന്റെ നേതൃത്വത്തിലും അതോടൊപ്പം തന്നെ കോൺഗ്രസിന്റെ നേതൃത്വത്തിലും സ്ഥാനാർത്ഥികളാണ് മത്സരിക്കുന്നത്. മത്സരിക്കുമ്പോൾ തന്നെ ഇന്നലെ പോലീസ് സ്റ്റേഷനിൽ വെച്ച് ബന്ധപ്പെട്ട നേതാക്കന്മാരെ വിളിച്ച് മീറ്റിംഗ് കൂടിയുണ്ടായി. ആ മീറ്റിംഗിന്റെ തീരുമാനത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ തന്നെ ഇതുവരെ തെരഞ്ഞെടുപ്പ് നടക്കുന്ന മറ്റൊരു തെറ്റായ പ്രചരണമാണ് ഇടതുപക്ഷത്തിന്റെ ഭാഗത്തു നിന്നും തോൽവി മുന്നിൽ കണ്ടുകൊണ്ടുള്ള ആ രീതിയിലുള്ളൊരു വ്യാജ പ്രചരണമാണെന്ന് ഒരു കാരണവശാലും ഞങ്ങളുടെ പ്രവർത്തകരോട് പറഞ്ഞിരിക്കുന്നത്, നമ്മൾ അടുത്ത ഒരു പാർട്ടിയുടെ സ്ലിപ്പ് കൊടുക്കുന്നു വാങ്ങുവാനോ കീറിക്കളയുവാനോ അല്ലെങ്കിൽ നഷ്ടപ്പെടുത്തുവാനോ പറഞ്ഞിട്ടുള്ള സമാധാനപരമായ തെരഞ്ഞെടുപ്പിനെ മുന്നിൽ കണ്ടുകൊണ്ട് തോൽവി ഭയന്നുകൊണ്ടാണ് ഇടതുപക്ഷം ഈ രീതിയിലുള്ള ആരോപണം ഉന്നയിച്ചിരിക്കുന്നത്.